Peranbu serial September five எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்தலாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து ராஜிமா எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் போச்சுன்னா சண்மதி எல்லாத்தையும் மறந்துடுவான்னு சொல்லி எனக்கு இருந்த நம்பிக்கையும் ஹாஸ்பிட்டலில் நான் அவளை கூப்பிட்டும் அவள் என்கிட்ட பேசாமல் போனதை நினச்சி என் மனசே எனக்கு சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு. இன்னைக்கு சண்மதி அப்படி நடந்துக்கிட்டதை என்னால் கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியலைங்க அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, உன் உடம்புக்கு முடியாத நேரத்தில் தயவு செஞ்சு அழாதங்கிறாங்க வாசன். அம்மா இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியாயிட்டு இருக்கு, அதுக்குள்ளே நீங்கள் திரும்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தங்கிறாங்க கார்த்திக். சண்மதி அப்படி நடந்துக்கிட்டது எங்களுக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குமா, ஆனால் என்ன பண்ணுறது, சூழ்நிலை சரியாக வரைக்கும் என்ன நடந்துக்கிட்டாலும் நம்ம தான் ஏற்றுக்கிட்டாகணும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்லிட்டு இருக்க, நமக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷன் சரியாக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தாம்மா ஆகணும், அதுக்குள்ளே இப்படி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி டென்ஷன் ஆகிட்டு இருந்தால் என்னம்மா அர்த்தங்கிறாங்க கார்த்திக். அதைத்தான் நானும் சொன்னேன், எங்கே அவங்க கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் நான் அவ்வளோ சமாதானப்படுத்தியிருக்கேன், அவங்க இன்னும் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறாங்க ஸ்வேதா. கண்டிப்பாக ஒரு நாள் அவளே உன்னை தேடி வருவா, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், அதையே நினச்சிட்டு இருக்காத ராஜி, போய் ரெஸ்ட் எடு போங்கிறாங்க வாசன். அடுத்த நாள் காலையில் ராஜிமா அவங்க ரூமில் எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஒரு மணி சவுண்ட் கேட்டு எந்திரிச்சு வெளியே வராங்க. வானதி ஃபோட்டோ முன்னாடி இருக்கிற படையல், அப்புறம் அமுதா பூஜை பண்ணுறது இதெல்லாம் பார்த்து என்ன இது, வானதி ஃபோட்டோ முன்னாடி எதுக்கு இப்படி படையலெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு ராஜிமா கேட்க, இன்னைக்கு வானதியோட பிறந்த நாளுங்கிறாங்க. என்ன இதெல்லாம், இன்னைக்கு ஏதாவது முக்கியமான விசேஷமான நாளா அப்படின்னு ராஜிமா கேட்க, ஆமா ராஜிமா, இன்னைக்கு தான் வானதியை நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தத்து எடுத்துகிட்டு வந்த நாள், அவ ஞாபகமாக அவளுக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோன்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, நீ எங்களை விட்டு போனதுக்கப்புறம் உன்ன மாதிரியே இருக்கிற சண்மதியை இந்த வீட்டு மருமகள் ஆக்கணும்னு நினச்சி பொய் சொல்லி ஏமாற்றி அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவங்க வீட்டில் இருந்தப்போ அவள் என் கூட அவ்வளோ நெருக்கமாக இருந்தோம், இன்னைக்கு என்னைய பார்த்து அவள் பார்க்காம போனதை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன இருந்தாலும் தப்பு என் மேலே தான், சண்மதியை நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினது படுத்துறதுக்கு நான் மனசார அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்பை நீ தான் ஏற்படுத்தி கொடுக்கணும் வானதி அப்படின்னு யோசிச்சு அப்படியே ராஜிமா மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு வாசன் சொல்ல ராஜா வந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அம்மா இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஆர்த்தி கேட்க, இன்னைக்கு சண்மதி கோயிலுக்கு வர நாள்டி, சண்மதியை பார்த்து பேசுறதுக்காக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம் அப்படின்னு அமுதா சொல்ல, அம்மா என்ன விளையாடுறியா, வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ போய் சண்மதியை பார்க்கணுங்கிற, நம்ம மட்டும் அவளை வீட்டில் பார்க்க போன விஷயம் தெரிஞ்சால் எவ்வளோ பிரச்சனை ஆகும் தெரியுமா அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருக்க. இப்போ நம்ம சண்மதியை தான் பார்க்க போகிறோங்கிறது எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பேசாம இரு, உன் மாமியார் வர வர ரொம்ப பேஷண்ட்டாக மாறிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குடி, ஒருவேளை சண்மதிக்கு அவங்க மேலே இறக்க வந்து கார்த்திக் கூட வாழ வந்துட்டா என்னடி பண்ணுவ அப்படின்னு அமுதா கேட்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் நடக்குங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுதுங்கிறாங்க ஆர்த்தி. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் உன் மாமியாரே அவளை வந்து நேரில் பார்த்து பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க, அது மட்டும் நடக்கக்கூடாது ஆர்த்தி. அதான் அவங்க அவளை போய் பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி நம்ம போய் அவளை பார்த்து பேசி அவள் மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பேசி அவள் காலை முழுக்க இந்த வீட்லயே கால் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு அமுதா சொல்ல, அதெல்லாம் சரிதான், இது சரியா வருமா அப்படின்னு ஆர்த்தி கேட்க, அதெல்லாம் சரியா வரும், அங்கே வந்து நான் சொல்றதை மட்டும் பேசு, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி கிட்ட கேட்க, ஆர்த்தியும் சரிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. சண்மதி ஒரு பக்கம் கோயிலில் சாமி கும்பிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே சண்மதியை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. சண்மதி, நடந்த விஷயத்தை வச்சு உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு எனக்கு நல்லா புரியுதுமா. அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ எங்கள் மேலெல்லாம் வெறுப்பில் இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க, என்ன சொல்ல போறீங்க, அங்கே நடந்ததெல்லாம் எடுத்து நியாயம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும் அப்படின்னு சண்மதி சொல்ல, சண்மதி அங்கே நடந்த இதையும் நாங்கள் நியாயப்படுத்த வரல, அந்த வீட்டில் நடக்கிறத சொல்லலான்னு வந்தோம் அவ்வளோதான் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, என் சம்மந்தி அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, டாக்டர் அவங்கள எதை பற்றி நினைக்காதீங்க யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தோம். அவங்க ஒன்றை பற்றி நினைக்கிறது மட்டும் நிறுத்தவே இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்மதி சண்மதின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ கூட அவங்க மனசுல அவங்க எந்த தப்பு பண்ணல, சண்மதி கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாங்கிற நினைப்புல தான் இருக்காங்க அப்படின்னு அமுதா சொல்ல, அப்ப அவங்க தப்பு பண்ணலன்னு நான் தப்பு பண்ணா அப்படின்னு சண்மதி கேட்க, அச்சோ நான் அப்படியெல்லாம் சொல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நான் சொன்னேன். என்னதான் உங்க குடும்பம் ரொம்ப மதிப்பான கௌரவமான குடும்பமா இருந்தாலும் என் சம்மந்தி அம்மா அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இல்லைன்னு வையே, அதான் இந்த கிடைச்ச வாய்ப்பை நீங்க விட்டுற மாட்டீங்க, சண்மதி எப்படியாவது வீட்டுக்கு வந்துருவான்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல இருக்கிறவங்கள பொறுத்த அளவுக்கு இப்போ கூட கார்த்திகோட பொண்டாட்டிங்கிற நினைப்புல தான் இருக்காங்க உன்னை பத்தி அப்படின்னு அமுதா சொல்ல, அந்த நினைப்பு அவங்களுக்கு மட்டும் இருந்தா போதாது எனக்கும் இருக்கணுங்கிறாங்க சண்மதி. அந்த மாதிரி ஒண்ணு நடக்க போறதும் இல்லை, எனக்கு இருக்க போறதும் இல்லை அப்படின்னு சண்மதி சொல்ல, அந்த நினைப்பு உனக்கு இல்லைனாலும் இந்த ஊர் உலகத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் தாலி கட்டின புருஷன் பொண்டாட்டி தானமா, அதை யாராலையும் மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு அமுதா சொல்ல, இங்க பாரு என்னதான் நீயும் கார்த்திக்கும் பாத்துக்கலனாலும் பேசிக்கலனாலும் உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த உறவு நீடிக்கிறனாலதான் உங்க அம்மாவே என் சம்மந்தி வீட்டை தேடி வந்தாங்க அப்படின்னு அமுதா சொல்ல, எங்க அம்மா உங்க வீட்டுக்கு வந்தாங்களாங்கிறாங்க சண்மதி. ஆமா சண்மதி, எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதான் அவங்கள பார்த்து விசாரிச்சுட்டு போலான்னு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம வந்தவங்க அத்தையை பத்தி விசாரிச்சதை விட உன்னை பத்தி விசாரிச்சது தான் அதிகம், பேசினது தான் அதிகம் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, வீட்டுக்கு வந்தவங்க எங்க முன்னாடி பேசினது ஏதோ நாலு வார்த்தை தான், ஆனால் ரூமுக்குள்ளே போய் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்கள் அம்மா போனதுக்கப்புறம் என் சம்மந்தி அம்மா ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. கண்டிப்பாக எப்படியாவது சண்மதி இந்த வீட்டுக்கு வந்துருவான்னு நம்பிக்கையோட சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோவே. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தி அம்மா ரொம்ப பிடிவாதக்காரங்க, அவங்க ஒன்று நினைச்சா நடத்தாம விட மாட்டாங்க. அதனால தான் நானே சொல்கிறேன், இந்த விஷயத்துல நீயாவே யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடு அப்படின்னு அமுதா சொல்ல, என் வாழ்க்கையில என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், உங்கள் அட்வைஸ்க்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறதுனா என்னங்கிறது இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, பின்ன நடி இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துப்பாங்க, அதையெல்லாம் நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா, இப்படி எதையாவது செஞ்சு ஆட்டத்தை கலைச்சு விட்டாதான் சாக வரைக்கும் அப்படியே முட்டிக்கிட்டு செத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொளுத்தி போட்டிருக்கோம்ல, இது எப்படி பத்திக்கிட்டு எரியுதுன்னு பார் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. சண்மதி ரொம்ப கோவமா வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் மங்கையை பார்த்து, அம்மா உனக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடி வந்தது வராதமா என் மேல எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க அப்படின்னு மங்கையை கேட்க, நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியாதுல, நேத்து ராஜிமா வீட்டுக்கு போனியா அப்படின்னு சண்மதி கேட்க, அங்க எதுக்குமா நீ போன, சண்மதி சொல்றது உண்மையா, நீ அவங்க வீட்டுக்கு போனது உண்மையா என்ன அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் அருண் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்க, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்க சொல்லுன்னு சண்மதி கேட்க, ஆமா போனேங்கிறாங்க மங்கை. மங்கை நீ என்ன காரியம் பண்றேன்னு சொல்லி தெரிஞ்சுதான் பண்றியா, நம்ம பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணவங்க வீட்டுக்கு நீ எதுக்கு போன அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் கேட்க, அது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சண்மதி, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால போய் நல்லா விசாரிக்க போனேன்னு சொல்ல போற அதானே, அதான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போய் விசாரிச்சிட்டோல, அதோட விடாம திரும்பவும் எதுக்குமா அவங்க வீட்டுக்கு போய் போய் உறவை வளர்த்துட்டு இருக்க, அப்படின்னு சண்மதி கேட்க, நான் அப்படி தாண்டி போவேன், நேற்று மட்டும் இல்லை இன்னைக்கும் போவேன் நாளைக்கும் போவேன், தினமும் அங்கே போயிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு மங்கை சொல்ல, இப்படி சொன்னால் என்னத்தான் அர்த்தம், அவங்க நம்ம குடும்பத்துக்கு செஞ்ச துரோகம்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு பவானி கேட்க, சும்மா வார்த்தைக்கு வார்த்தை அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, என்ன இருந்தாலும் அவங்க இந்த வீட்டு சமந்தி, உங்க எல்லாருக்கும் எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா என்னை பொறுத்தளவுக்கு அவங்க ரொம்ப முக்கியமானவங்க தான், நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி நான் அந்த குடும்பத்தோட ஒட்டு உறவோட தான் இருப்பேன் அப்படின்னு மங்கை சொல்ல சண்மதி ரொம்ப வேகமா கோவத்தோட அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ராஜியம்மா வீட்டுல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ வாசன் மட்டும் தனியா அப்படியே யோசிச்சுட்டே நடந்துட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி கூப்பிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி வாசனும் வந்து உட்காராங்க. என்னாச்சு, ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல உங்க அம்மா இந்த டைம்ல பிசினஸை பத்தியும் யோசிச்சு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இன்னும் ஏன் மாமா நீங்க அதை பத்தியே யோசிச்சு அத்தையும் நீங்களும் டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க, அதான் மச்சாங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, அவங்கள டென்ஷன் ஆக வேண்டாம், இதை பத்தியெல்லாம் யோசிக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வாசனும் ஆமா மாப்பிள்ள நானும் அதை தான் சொன்னேன், ராஜி குணமாயிட்டாலும் அவனால வந்து கம்பெனியை அவ்வளோ கவனிச்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, அதனால மாப்பிள்ளைக்கும் நம்ம கம்பெனிலேயே ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கை கொடுத்து மாப்பிள்ளையும் நம்ம கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு வாசன் சொல்ல, அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க ராஜா. இல்லை மாப்பிள்ள அது உங்களோட பெருந்தன்மை, ஆனாலும் என் ரெண்டு பசங்களும் நீங்களும் எல்லாரும் ஒன்று தான், உங்களுக்கும் ஒரு நல்ல போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னம்மா ஸ்வேதா கரெக்டு தானே அப்படின்னு வாசன் கேட்க, நீங்கள் சொல்றது கரெக்டு தான்ப்பா, அவர் அப்படிதான் சொல்லுவாருங்கிறாங்க ஸ்வேதா. எல்லாரும் மாற்றி மாற்றி பொறுப்பெடுத்துக்கிட்டா நானும் என் பொண்ணு என்ன பண்ணுறதா அப்படின்னு அமுதா அப்படியே மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சுந்தரமூர்த்தி அமுதான்னு சொல்லி வந்து கத்துறாங்க. அமுதா நீ எங்கே போயிருந்த, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னங்க பண்ணேங்கிறாங்க. காலையில போய் சண்மதியை கோயிலில் பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா பார்த்தேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அமுதா கேட்க, கோவிலில் சண்மதியை பார்த்து அவங்க அம்மா இங்கே வந்துட்டு போன விஷயத்த சொல்லியிருக்க, அதனால அவங்க வீட்டில் இப்போ எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனை, அதுல நீ வேற பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருங்க, என்னமோ உங்களுக்கு மட்டும் தான் இந்த குடும்பத்து மேல அக்கறை இருக்கிற மாதிரி எனக்கு இல்லாத மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க என் ரெண்டு பொண்ணுங்களை நான் இந்த குடும்பத்துல கட்டி கொடுத்துருக்கேன், எனக்கும் அக்கறை இருக்காதா அப்படின்னு அமுதா கேட்க, அக்கறை இருக்கிறவ செய்யற காரியமா இது அப்படின்னு சுந்தரமூர்த்தி கேட்க, நான் போய் அந்த பொண்ணை பார்த்து பேசின விஷயம்லாம் உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்க, யார் சொன்னா உனக்கு என்ன, அதை பத்தி நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சுந்தரமூர்த்தி கேட்க, இங்க பாருங்க பிரச்சனையை பத்தி பேசி ஒன்றும் பெருசு பண்ணணும்னால நான் போய் அவங்கள பார்த்து பேசல, இது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் போய் அவங்கள பார்த்து பேசினேன். நீங்களே சொல்லுங்க, நம்ம சம்மந்தியம்மா எவ்வளோ கம்பீரமா இருப்பாங்க, அவங்கள இந்த மாதிரி ஒரு நிலைமையில பாக்குறதுக்கு அவங்களுக்கு மனசு வருமா? என்னால அவங்கள அப்படி பார்க்க முடியல, அவங்க பழையபடி சந்தோஷமா இருக்கணும்னு தான் இந்த நிலைமையெல்லாம் அந்த பிள்ளைக்கு பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்னு அங்க போனேன் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க, சண்மதி கிட்ட பேசுனீங்களாங்கிறாங்க ராஜிமா வந்து. சம்மந்தியம்மா ஆமாங்க நான் போய் நேர்ல அவங்கள பார்த்தேன், நீங்க ஏன் போய் சொன்னீங்க, இந்த கல்யாணத்தை ஏன் நடத்தி வச்சிங்கிறதெல்லாம் பக்குவமா அவங்ககிட்ட எடுத்து சொன்னேன் அப்படின்னு அமுதா சொல்ல, அதுக்கு அவ என்ன சொன்னா அப்படின்னு ராஜிமா கேட்க, இந்த குடும்பத்தோட அருமை பெருமையெல்லாம் எடுத்து சொன்னதுக்கப்புறம் அவ பொறுமையா கேட்டுக்கிட்டா சம்மந்தி, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் யோசிச்சு முடிவு சொல்றேன்னு தான் சொல்லியிருக்கா அப்படின்னு அமுதா சொல்ல, ராஜிமா அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.